வட மாநிலத்தவர்களுடைய எண்ணிக்கை இங்கே தமிழகத்தில் அதிகமாயிருச்சு, அவங்களெல்லாம் இங்கே வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டால் பாஜகவோட பலம் கூடிரும், பாஜக வாக்களிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ டெல்லியில் நம்ம தமிழர்கள் அங்கே போய் வேலை செஞ்சு நிறையா பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை இல்லையா? நம்ம இந்தியாவில் இருக்கோமா, வேறு எந்த ஊர்லேயும் இருக்கோமா? இப்போ நீங்கள் வட மாநிலம்னு நீங்கள் பேசுகிறதுனால நான் இதை சொல்கிறேன்.
இந்தியா
நீங்கள் இந்தியாவுடைய சிட்டிசனாக இருக்கீங்களா? இந்தியாவுடைய தேர்தல் கமிஷனுடைய ஆணையம் சொல்லி இப்போ இதெல்லாம் பண்ணுறீங்களா? இல்லை ஒவ்வொரு நமக்கு தனித்தனியாக வச்சு நம்ம தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கோமா?
இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஒரே இதுதான்.
அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான சட்டம் தானே, கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லியிருக்கோ அதை தானே இவங்க செய்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்போ கான்ஸ்டியூஷனுக்கே எதிராக நீங்கள் போகிறீங்களா? இப்போ வட மாநிலத்தவர் இங்கே வந்திருக்காங்க. இப்போ சவுகார்பேட்டையில் போய் சேகர் பாபு மைக்கில் ஹிந்தியில் பேசி ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
சவுகார்பேட்டையில் சேகர் பாபு போய் சுபகாம்னா ஹே தீபாவளிக்கா சுபகாம்னா ஹேன்னு ஹிந்தியில் சொல்கிறாரு, எழுதி வச்சு ஹிந்தியில் சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு.
ஆ
அப்போ அவங்களுக்கெல்லாம் இங்கே ஓட்டு உரிமை இருக்குது. எண்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு மார்வாடிய ஓட்டு அந்த ஏரியாவில் இருக்கே.
கண்டிப்பாக
அப்போ இவங்க ஓட்டையெல்லாம் இப்போ என்ன பண்ணுறது? இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் சேகர் பாபு ஜெயிச்சிருக்காரு.
கண்டிப்பாக.